ஐயோ ஆண்டவனே, வயிறு வாயெல்லாம் எரியுது. எம்பிட்டு செலவு பண்ணி வச்சிருக்கா இந்த பவராசி. ஒருத்தரும் சொல்லி வச்ச கணக்கா வராம இருக்காங்களே. இவதான் யார் வீட்டுக்கும் போடி போடின்னு சொன்ன போறாளா ஒண்ணா? யார் வீட்டுக்கும் போறதில்ல. இன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கும் போது எல்லாம் வாரேன் வாரேன்னு சொன்னவங்க ஒருத்தர் வரல. அவ போய் செய்யலினாலும் நான் எல்லாத்துக்கும் போய் செய்யதானே செஞ்சேன். நான் போய் கூப்பிட்டவங்க கூட வராம இருக்காங்களே.
அம்மாயி,
என்னம்மா என்ன?
எல்லாரும் இவ்வளோ நேரம் ஆகி வரவே இல்லை.
வருவாங்க வருவாங்க, நாம எங்க போறாங்க, வருவாங்க. நீ போய் சாப்பிடணும், போய் சாப்பிடுமா போ.
இங்கே யாராவது பார்த்துக்கணுமே.
ஆமா, இங்க பத்து பேர் இருபது பேர் வந்து கூடி நிக்கிறாங்க பாத்துக்கிறதுக்கு. நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நீ சாப்பிட போறேன்னு போமா. சரி, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போறேன். ம். ஐயோ ஆண்டவனே, சாப்பாடு பார்த்துட்டாதான் ஆக்கி இருந்திருக்கலாம். சாப்பாடு வேற ரெண்டாயிரம் பேத்துக்கு ஆக்கி வச்சிருக்கா. ஐயோ ஆண்டவா, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட ஒருத்தரும் வராம இருக்காங்களே. என்ன இது, ஒருத்தர் வீடு கட்டி நல்லா வராங்கன்னா இப்படியா வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்கணும். வாங்க வாங்க, எல்லாம் ஏன் இவ்வளோ லேட் ஆகி போச்சு?
இல்லம்மா, முன்னையே வந்திருப்பான். இந்த இந்த கிஃப்ட் வாங்க போனோமா, அதுல கொஞ்சம் லேட் ஆகி போச்சு பாத்துக்க.
ஓ சரிக்கா சரிக்கா. வீடெல்லாம் பிடிச்சிருக்காக்கா?
ஆ, சுத்தி பார்த்தோமா, நல்லா இருக்கு. பெயிண்ட் தான் நல்லா ஃபினிஷிங் சூப்பரா இருக்கே. யார் அடிச்சா, உங்க வீட்டுக்காரா?
ஆ ஆமாங்கக்கா, எல்லாமே நாங்களே தான் பார்த்துக்கிட்டோம்.
ஆமா ஆமா, வீட்லயே பெயிண்டரை வச்சுக்கிட்டு வெளியே காசு கொடுத்து அடிக்கிறதா? ஆ, அதுவே நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
என்ன நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க? காளிமுத்த நிலம் வரலையா? இல்லைம்மா, இன்னைக்கு விசேஷ நாள் பார்த்துக்க. அதனால சொந்தக்காரவங்க வீட்டில் ஒருத்தர் வீட்டில் விசேஷம், அதனால அவர் காரமடை போயிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டோம். ஓ சரிக்கா சரிக்கா. வாமா செல்வி வா. எப்போ வந்த?
நேற்று நாங்க மா மகா எல்லாமே ஒன்றா தான் வந்தோம்.
அப்படியா? வரவே இல்லை. அவ வாரேன்னு தான் சொன்னா, போயிட்டு வரேன்னு. அப்புறம் நாங்கள் தான் இருந்துட்டு கல்யாணம் முடிஞ்சு இதான் முத தடவை வந்திருக்கா. அதான் வீட்டில் சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து எல்லாம், அதனால தான் சரின்ட்டு இருமான்னு சொல்லி இருக்க வச்சாச்சு. இல்லைன்னா நேற்றே அவளும் இங்கே வந்திருப்பா. ஓ சரி சரி.
என்ன எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்களா? நாங்க தான் லேட்டா? என்ன ஒருத்தரையும் காணோம்.
வச்சவங்க யாருமே வரலையே, என்னத்த சொல்றது. ஆ எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, இப்பயே மணி பன்னெண்டு இருக்கும். இவ்வளோ நேரமா இருக்க போறாங்க. அதுவும் இல்லாம வந்தவங்க எல்லாம் சீக்கிரமா கிளம்பியிருப்பாங்க. எல்லாருக்கும் வேற வேலை வேற, அதனால கிளம்பியிருப்பாங்க. தீபாவளி நேரம் இல்ல.
ஆ ஆமாங்கக்கா. என் குரலெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. ராத்திரி தூக்கம் இல்லை, அதான் தொண்டை கட்டிக்கிச்சு.
மாத்திரை எதுவும் வாங்கி போடலாம்ல?
ஆ இந்தா எல்லாரும் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்காங்கல்ல, இனிமே தான் மாத்திரையெல்லாம் போடணும்.
இந்த விசேஷம்லாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடம்பு ஒரு வழி ஆயிரும். ஒரு காட்டு காட்டிரும் பார்த்துக்கோங்க. எங்க வீட்டுல எல்லாம் விசேஷம் வச்சோம்னா ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. மொத்த வேலையும் நானே கடந்து பார்க்கணும் வைக்கணுமா. அப்பாடி அப்பா, உடம்பே அலுப்பா போயிடும். ஒரு வாரத்துக்கு தூங்கி எந்திரிச்சா தான் உடம்பு அலுப்பே போகும்.
ஆ ஆ சரிங்கக்கா. உடம்பு எதுவும் முடியலண்ணா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிமா, அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம். ஆ ஆ பார்த்துக்கலாங்க்கா.
இந்தாங்க.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ மணி ஆகி போச்சே. ஏக்கா
வா சாந்தி, வா வா.
என்ன கழுவுற? எதுவும் பிரச்சனையா? உங்க பிள்ளை எதுவும் பேசி விட்டாளா? சொல்லுங்கக்கா, யாராவது ஏதாவது சொன்னா சொல்லுங்க, பிடிச்ச நாலு போட்டு போட்டு விட்டுறேன்.
ஐயோ அதெல்லாம் இல்ல சாந்தி.
என்னக்கா என்னக்கா ஆச்சு? ஏக்கா இப்படி அழுவுற?
அம்மா காலையில விசேஷம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் யாருமே வரலம்மா.
ஆத்தாடி என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்மா, எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லி அங்க பாரு எம்பிட்டு சேர வாங்கி போட்டிருக்காங்க, அங்கிட்டு சோறெல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. ஒருத்தர் கூட வரலம்மா, அக்க பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட வரலம்மா.
ஐயோ என்னக்கா ஆள் வரத பார்த்துட்டு சமைச்சிருக்கலாம்ல.
என்னத்த சொல்றதுனே எனக்கு ஒண்ணும் புரியலம்மா, பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு. இதை நம்பிக்கிட்டு தான் அவளும் நிறைய கடன்லாம் வாங்கி வச்சிருக்காளே, ஏதோ கடை காசு வரும், மொய் பணத்தை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு அவளும் இருந்தா. கடைசியில பாருப்பா எல்லாரும் சொல்லி வச்சாப்புல கடை தடுத்து விட்டாங்க.
ஐயோ அக்கா அக்கா அழாதீங்க, நல்லா நாளாதுமா அழாதீங்கக்கா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாரும் வேலை வெட்டியா இருப்பாங்க, அதனால இது வராம இருந்திருப்பாங்க.
என்னவா நீ இங்க உள்ளவங்க யாருமே வரலப்பா. ஐயோ ஆண்டவனே, வயித்தெரிச்சலா இருக்குமா. ரெண்டாயிரம் பேத்துக்கு அங்க சமைச்சு வச்சிருக்க சாப்பாடு. ஐயோ ஐயோ ஐயோ.
அக்கா அழாதக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அழாத அழாத, விடு விடு விடு.
என்னம்மா நம்ம ஊர்ல இருந்தெல்லாம் வருவீங்கன்னு நினைச்சேன், நீ மட்டும் தான் வந்திருக்க, மத்தவங்களா எங்க?
இல்லைக்கா நிறைய பேருக்கு ஃபேக்ட்ரியில் லீவு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கக்கா அந்த மேஸ்திரி. அதனால லீவு இல்லை. நானும் இந்த ஓனர் வருவார், ஓனரோட வந்துடலான்னு பார்த்தா ஓனர் ஏதோ தீபாவளிக்கு பொருள் எடுக்கணும், வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கணும், அது அது துணி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி கோயம்புத்தூர் போயிட்டாராம்.
இப்போ ஓனரும் வரலையா?
தீபாவளி நேரம் இல்லைக்கா, அதனால அப்படி இருக்குக்கா.
என்னத்த சொல்றதுனே தெரியல. சரி பாரு, வந்தவளை வெளியவே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ளவா உள்ளவா.
ஐயோ ஆண்டவனே.
மல்லிகா, சாந்தி வந்திருக்கு பாரு, கூப்பிடு. அக்கா வாங்கக்கா வாங்க.
இந்தாம்மா கிஃப்ட் இந்தா.
அக்கா அங்கே எல்லாம் சாப்பாடுலாம் இருக்குக்கா, போய் சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா சரி.
வாங்கக்கா.
என்னம்மா யாருமே வரலையாம்ல?
ஆமாங்க்கா, இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, ஒருத்தரையும் காணோம்.
சரி சரி, இப்போதானே பன்னெண்டு மணி ஆகுது, எல்லாம் வேலைக்குன்னு போயிருப்பாங்களம்மா. தீபாவளி நேரம் லீவ் இல்லைல்ல, அதனால மதியானம் சாப்பாட்டுக்கு எதுவும் வராங்களோ என்னவோ.
அதான்க்கா அப்படிதான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எதை பற்றி யோசிக்காதீங்க, எல்லாரும் வருவாங்க. நான் சாமியை கும்பிட்டுக்கிறேன் சரியா? ஆ எதை நினச்சி வருத்தப்படாத.
அப்பயும் தானே ஆயிரம் பேத்துக்கு நான் சமைச்சிருக்கேம்மா, மற்றவங்களுக்கு வந்து நீ பார்த்துக்கிட்டு சமைச்சுக்கலான்னு இருக்கா. நான் தான் ஆத்திரம் காண முடியாம ரெண்டாயிரம் பேத்துக்கு ஒரே தான் சமைங்க, எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லிவிட்டேன்க்கா.
என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலம்மா. சரி சரி ஒன்றும் இல்லை, எல்லாரும் வந்துக்கிட்டு இருப்பாங்க சரியா? வருவாங்க வருவாங்க, வருத்தப்படாத.
இந்த மொய் பணத்தை வச்சுதான்க்கா கொஞ்சம் கடன்லாம் இருக்கு, இந்த டியூலாம் வந்துருச்சு, எல்லாம் கட்டணும்னு நினைச்சேன், எதுவுமே இல்லை. சரி சரி, அழாத அழாத, ஒன்றும் இல்லை.
வீடு பால் காய்ச்சிருக்குது, எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணியிருக்கு. இப்படி அழக்கூடாதுமா, அழாத அழாத, ஒன்றும் இல்லை. நான் ஆடு பெட்டில் எல்லாத்துக்கும் போனை போட்டு வர சொல்கிறேன், சரியா? ஆ, நீ அதை பற்றி யோசிக்காத. அக்கா நான் போயிட்டு எல்லாத்துக்கும் போனை போட்டு வரேங்க.
சரிம்மா, சரி போ. கண்ணத்தோட அழுவாத, அம்மா இருக்கேன் பாத்துக்கிறேன். சரிம்மா.
ச்சே, எவன்டா அவன் இந்த துணிமணியெல்லாம் கண்டுபிடிச்சான்? இதை துவைக்கணும், காய போடணும், மடிச்சு வைக்கணும். ஐயா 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 ஐயா, சி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஆ? இந்நேரத்துக்கு அமுதா வீட்டுல இருந்திருந்தானா நம்மள ஒரு வேலையும் செய்ய விட மாட்டா. காலையில எந்திரிச்சு வீடு கூட்டுறது என்ன, காப்பி வைக்கிறது என்ன, சோறு குழம்பாக்குறது என்ன, துணிமணி துவைக்கிறது என்ன அப்படின்னு மொத்த வேலையும் செஞ்சு போடுவா. இவ பாட்டுக்கு போய் உக்காந்துக்கிட்டா. இப்போ மொத்த வேலையும் நானே கடந்து செய்யறதா கிடக்கு. இந்நேரத்துக்கு வீட்டுல இருந்திருந்தானா மூணு காப்பி வச்சிருப்பா. யோ காப்பி குடிக்க வாயா, காப்பி குடிக்க வாயான்னு. இன்னைக்கு காப்பி வைக்க கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாம கிடக்குது. அடிக்கடி அவ சொல்லுவா, நான் இருக்கும்போது என் அருமை உனக்கு தெரியாதியா, நான் போனதுக்கு அப்புறம் தான் என் அருமை என்னன்னு உனக்கு தெரியும்னு. அப்ப புரியல, இப்ப புரியுது. நான் ஒரு ஆள் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா துணியை மலை மாதிரி குவிச்சு வச்சிருவேன். அவராசி திட்டிக்கிட்டே துவைச்சு எடுத்துருவா. ஆனா இன்னைக்கு இந்த பையனும் வேற இருக்கான். அவன் வேற பள்ளிக்கூடத்துக்கு டீச்சரா வேற போற பையன் அழுக்கு துணியை போட்டுட்டு போக முடியாது. அவனுக்கொசரம் இந்த துணியெல்லாம் துவைக்கிறதா இருக்கு. என்னைக்கு வருவாளோ? இனி ஒன்றை சந்தித்தேன் முதல் முதல் இன்று, நுரையீரல் தீண்டாமல் திரும்புது காத்து. நீ இருக்கும் வரைக்கும் தானே கஷ்டம்னா என்னான்னு தெரியல, நீ போன பின்பு தானே வேலைத்தான் பெண்டு நகருது. ஓடோடி வந்துடு ஏ அமுதா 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 அமுதா.
எப்பா தம்பி, இங்கேயே வண்டியை நிறுத்திருப்பா. ஆ சரிங்கம்மா. இந்தாப்பா. நான் வெயிட் பண்ணட்டுமா இல்ல போட்டுங்களா? ஐயா, ஏற்கனவே ஒருத்தன் இப்படிதான் வெயிட் பண்றேன்னு சொல்லிவிட்டு ஆயிரம் ரூபா பில்லு போட்டேன். எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் போய்க்குவேன், நீ போ. எப்பாடி எப்பா வந்தாச்சு. ஆறுமுகம், அமுதா,
ஐயா என்ன இது இம்புட்டு அழுக்கு. சி, இதெல்லாம் மனுஷன் துவைப்பானா? இதுக்கு ஒரு வாஷிங் மிஷினை வாங்கி போடுறதா நல்லது. இவ பாட்டுக்கு பொசுக்கடி பொசுக்கடின்னு எங்கிட்டாவது ஓடிடுறா. மொத்த துணி நம்மளே கசக்கி எடுக்கிறதா இருக்கு. சோறு குழம்பு ஆக்குறதுனா கூட கடையில காசை கொடுத்தோம்னா வாங்கி தின்னுக்கலாம். இந்த துணிமணியெல்லாம் எப்படி துவைக்கிறது?
அமுதா, ஆறுமுகம்,
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இது யாருடா அந்த இழுவ? அடடே அம்மா, சித்தி வாங்க, சித்தி வாங்க வாங்க.
என்னடா நீ என்ன பொம்பளை கணக்கா இப்படி உட்கார்ந்து துணியை துவைச்சுக்கிட்டு கிடக்குறவ? அவ எங்க போன?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அமுதா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு ஊட்டி போயிருக்கா.
ஊட்டிக்கு போயிருக்காளா? சொல்லவே இல்ல.
ஆமா ஆமா, பொண்ணு பார்த்தது விட்டதோட சரி. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணிங்களா இல்ல வந்துதான் பாத்தீங்களா, என்னாச்சு ஏதாச்சும் தான் கேட்டீங்களா? ஆடி போய் ஆவணி வர மாதிரி இப்பதான் வாரீங்க இத்தனை நாள் கழிச்சு.
ஆமா ஆமா, நான் பொண்ணெல்லாம் பார்த்து வச்சேன், எல்லாம் பண்ணினேன். என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டு இருக்கிறது? துணி எடுக்க போனீங்க, தாலிக்கு ஆர்டர் கொடுக்க போனீங்க, என்னையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல.
அவங்க கிட்ட கேட்டா நீங்க தான் வேலையா இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஏன் அவங்க தான் போன் பண்ணி சொல்லணுமா? ஏன் நீ சொல்ல மாட்டியா?
அப்படி இல்லம்மா,
ஆனா உன மண்டைய சொரிஞ்சுக்க. என்ன இவ்வளவு துணி கிடக்குது, ஏன் அவ துவைச்சு போட்டு போலையா?
அவ துவச்சி எல்லாம் போட்டுட்டு தான் போனா. நம்ம வீட்டு மைனர்த்த நிமிஷத்துக்கு நிமிஷம் துணி மாத்துவாரு. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குறதுக்குள்ள அஞ்சு பேண்ட் சட்டையை போட்டு உழப்பி வச்சிருவான். அதான் துணி மலை மாதிரி குவிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம பையன் வேற வேலைக்கு போற பையன், வீட்டுல இருக்கிறான், கூலி வேலை பாக்குறேன்னா கூட இருக்கிறத போட்டுட்டு போடான்னு அனுப்பிடலாம். டீச்சர் வேற இல்ல, அங்கிட்ட அழுக்கு துணியை போட்டுட்டு போக முடியுமா? அதான் சரி நம்மளே துவைச்சு போடுவோன்னு இந்த துவைச்சுக்கிட்டு இருக்கேன். என் துணியா இருந்துச்சுன்னா நான் துவைக்கவே மாட்டேன். இந்த பையலோடதுன்றனாலதான் துவைச்சுக்கிட்டு கிடக்கேன்.
சரி சரி, ஒரு வாஷிங் மிஷின் கீசன் மிஷின் ஏதோ ஒண்ணு வாங்கி போடுறது.
போடுவோம் போடுவோம். இத்தனை நாள் வரைக்கும் வாஷிங் மிஷினை பத்தி யோசிக்கல, ஏதோ பொண்டாட்டி இருந்தா செய்யறான்னு விட்டுட்டேன். இப்பதான் அவ இல்லான்னு போதுதான் தெரியுது துணி துவைக்கிறது எப்படி கஷ்டம்னு. அதனால வாங்கிடணும், வாங்கிருவோம் வாங்கிருவோம்.
அட வாங்குறது என்ன, அடுத்துதான் மருமக வீட்ல இருந்து சீதனமா எல்லாம் கொண்டு வருவாள்ல.
அட ஏமா நீங்க வேற.
சரி, போன் பண்ண அப்படியா உன் சம்மந்தி?
இல்லைங்களே, பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை அனுப்புனதோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் பேசலீங்களே.
அதான்பா கல்யாணத்தை பத்தி தான் பேசிட்டு வர சொன்னாங்க என்கிட்ட.
என்ன பேசணுமாமா?
ஏம்பா இது கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் கிடக்கு.
ஆமா, மூணு நாளைக்கு மேல முழுசா கிடக்குதே, அதுக்குள்ள என்ன பேசணுமாமா?
நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு பேசுறாங்க, நீ என்ன சொல்ற?
நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கிறதா? என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாளைக்கு எப்படி? அமுதாவும் ஊர்ல இல்ல, அதுவும் இல்லாம சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே வந்து பத்திரிக்கை மூணு நாளுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லி வச்சிருக்குது. நாளையில இருந்தா பந்தக்கால் போடணும், எல்லாமே வைக்கணும்ட்டு நாங்க முகூர்த்த கால் ஊனணும்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்ன திருதுப்புன்னு இப்படி சொல்றீங்க?
அதான்ப்பா அப்படிதான் மனதா இருந்துச்சு. இப்போ வந்து ஏதாவது ஒன்று சமாளிக்க சொன்னானே. ஆ, அவனோட ஊர்ல வந்து அத்தை ஒருத்தவங்க சீரியஸா இருக்காங்க. அது இப்பயோ அப்பயோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறாங்களா. அதான் சரி கல்யாணத்தை நாளைக்கே காதல் காதல் வச்சு முடிச்சு போடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு கல்யாண நாள் சொன்னோம்ல அன்னைக்கு ரிசப்ஷன் மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணிக்கலாம்னு சொல்றான் அவன். அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போவேன்னு வந்தேன்.
ஏமா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்களே முகூர்த்த கால் ஊன்றதே மூணு நாள் கணக்கு பண்ணி நாளைக்கு தான் இது பண்ணணும். இன்னைக்கு தான் விசேஷம் முடிஞ்சு நான் வரல, வந்தாதான் நாளைக்கு பண்ணலான்னு பார்த்தேன். அது வேற எப்படி ஆகி போச்சுன்ட்டு நானே அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க திடுதிப்புன்னு இப்படி சொல்றீங்க.
இல்லப்பா, அவளை வர சொன்னா வரப்போறா, இல்லையா கார் அனுப்ப சொன்னா கூட சம்மந்தி எல்லாம் கார்ல அனுப்பி கூட்டிட்டு வந்துருவாங்க. ஏன் பெத்தவங்க நாலு பேர் இருந்தா போதாதா, கல்யாணத்தை முடிச்சு போடலாம்.
என்னம்மா பேசுறீங்க? சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் சொல்லி பெருசா பண்ணணும்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி காதுங்காது வச்ச மாதிரி பண்றதுக்கு என்ன முடியாமையா இருக்கு? எங்க கல்யாணம் தான் காதுங்காது வச்ச மாதிரி ஏதோ சின்ன கோவில்ல நடந்துச்சு. ஒரே ஒரு பையனை பெத்து வச்சிருக்கோம், பத்து பிள்ளையவா பெத்து வச்சிருக்கோம். பெருசா பண்ணணும்னு நாங்களும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
ஆ, நீ சொல்றதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல. கல்யாண நாள் அன்னைக்கு அவளுக்கு ரிசப்ஷன் வச்சுட்டு போயிடுறது, இப்ப கல்யாணத்தை முடிச்சு போடலாம் நாளைக்கு.
ஐயோ என்னம்மா நீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அமுதா தான் எதா இருந்தாலும் பேசுவேன். அமுதா சரி, நான் அமுதா கிட்டயே என்னன்னு கேட்டு சொல்றேன்.
என்னடா நீ சரியான பொண்டாட்டி தாசனா இருப்ப போல இருக்குது. இதுதான் இததான் பண்ணணும் அப்படின்னு நீ தான் சொல்லணும். நீ என்னமா அமுதா அமுதான்னு நூத்துக்கு நூறு தடவை அமுதா அமுதான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். உனக்கு என்ன பொண்டாட்டி புத்தி தான் இருக்கும் போல இருக்கே.
அப்படி இல்லைம்மா, என்னைக்குமே வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயம்னா அமுதா தான் எடுக்கிறது சரியா இருக்கும். நான் பேசி அது சரிப்பட்டு வராது. நமக்கு இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது.
சரி, என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, அதுக்கேத்தாப்புல நாங்க ரெடி பண்றதுக்கு.
ஆ ஆ சரி. என்ன வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காம வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க? புள்ள எங்க?
அதெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறா, வெளியே எங்கேயும் போகல, கதவும் திறக்கல ஒன்றும் திறக்கல.
அவளை நம்ப முடியாதுடி. நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு எப்படி வேணாலும் எஸ்கேப் ஆயிடுவா. அதனாலதான் அவ மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கணும்ன்றேன்.
அதெல்லாம் அவ எங்கிட்டும் போக முடியாது. நான்லாம் கரெக்டாக பார்த்து பூட்டி வச்சிருக்கேன், அதான் ஜன்னல் கிட்டேயே உக்காந்துருக்கேன்.
சரி சரி, அவளை நம்ப முடியாது. சரியான யமகாதகி.
என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, சம்மந்தி வீட்டில் பேசுறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு?
அவங்க கிட்ட இன்னும் பேசல, அந்த அக்கா கிட்ட தான் பேசினேன். எனக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு.
அன்னைக்கு வேற நம்ம மாப்பிள்ளை கிடைச்ச தைரியத்தில் நம்ம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டோம். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது பேசிட்டாங்களா என்ன?
என்ன பண்றது, காரியம் ஆகணும்னா எல்லாரோட காலையும் பிடிச்சில ஆகணும். உம்புல அப்படி இல்லை பண்ணி இருக்கா. அப்புறமேட்டுக்கு அதுக்கு அங்கே தோட்டத்தில் வச்சு தான் கூப்பிட்டேன். கூப்பிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க, நாளைக்கே கல்யாணத்தை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிப்பா, நான் ஊரில் அவங்க வீட்டுக்கு போய் போய் பேசுறேன். பேசிட்டு நம்ம காதுங்காதும் வச்ச மாதிரி யாருக்கும் சொல்லாம கொள்ளாம கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ, எனக்கு தெரியாம வெளியே இவ்வளோ வேலை நடந்துட்டு இருக்கா? நீங்க நினைச்ச மாதிரி நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, நானும் பண்றேன்.
ஏங்க அதை முதல்ல பண்ணுங்க. எப்படியாவது இந்த ராட்சசியை கல்யாணம் பண்ணி அனுப்பிடணும். இவளை வீட்லயே வச்சிருக்க கூடாது. நமக்கு தான் பின்னாடி கஷ்டம். நம்ம மான மரியாதையை வாங்கணும்னே வந்து பிறந்திருக்கா புள்ளையாவலாம். சி, ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்குது. எப்படியெல்லாம் இருக்குங்க. நம்ம எதுல குறை வச்சோம்? எல்லாமே தான் வாங்கி போட்டோம், எல்லாமே தான் செய்யறோம். அப்படி இருந்தும் நம்மளை அழிக்கணும்னே வந்து பிறந்திருக்கா. ஏதாவது ஒண்ணு பண்ணி இதுக்கு முடிவு கட்டி தான் ஆகணும்.
எப்படியும் அந்த அசோக்கு தெரியாம இவளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவனும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது.
ஓஹோ, அப்படியா? இருக்கு உங்களுக்கு.
என்னங்க இது, மொய் பணம் வரும், எப்படியாவது ஒரு கடன் அடைச்சிடலாம் அப்படி இப்படின்னு எவ்வளவோ கனவு கண்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பாருங்கங்க, நோட்டுல ஐநூறு ஆயிரம் ரூபா தான் இருக்கு. அதுக்கு மேல ஒருத்தர் ஒரு ரூபா கூட செய்யலைங்க.
எல்லார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வைக்க தான் செஞ்சேன். அப்படி இருந்தும் எல்லாரும் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு இப்படி பழி பண்ணிட்டாங்களே.
அதான் பாருங்க, என்னைக்கும் கீழே இருக்கவங்க கீழே தான் இருக்கணும், கொஞ்சம் மேலே வந்துடக்கூடாது. அதான் மொத்தமாக சேர்ந்து முடிச்சு விட்டாங்க. இந்த ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுமே ஆடு வீட்டில் சாந்தி அக்கா போன் போட்டு எல்லாத்தையும் அங்கிட்டு இருந்து வர சொன்னவங்க தான். எங்கிட்ட ஒருத்தர் கூட வரல பாருங்க.
ஐயோ ஆண்டவனே, ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்கே அம்புட்டு சிரமமா இருக்கு. ச்சே, இதுக்கு தான் சொன்னேன், நீ தான் சொன்னியே ஜாமான் எதுவும் வாங்கி வைப்போம் அப்படி இப்படின்னு. நான் தான் இந்த மாதிரி எல்லாம் ஏதோ நடந்துருமோன்னு தான் ஜாமான் ஒன்றும் வாங்க வேணாம், நம்ம காசை மொய்யா வச்சு கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்களுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும்னு.
ஆமாங்க, நான் தான் பொருளை வாங்கி வைப்போம் பொருளை வாங்கி வைப்போம்னு நினச்சேன். இப்படி எல்லாரும் பழி பண்ணுவாங்கன்னு தெரியல. இம்பிட்டு செலவு பண்ண காசு கூட வந்திருக்காதுங்க அவங்களுக்கு.
சரி வீடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அந்த ஐம்பதாயிரம் கொடுத்தேன்ல, ஐம்பதாயிரம் மொய்ய போய் எழுதிட்டு வா போ.
ம் சரிங்க, இந்தா காசு எடுத்துகிட்டு வரேன்.
என்னப்பா சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லப்பா சாப்பிடல.
சரி சரி, வருத்தப்பட்டு என்ன போகுது, விடுங்க விடுங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. என்னென்ன நம்ம சொந்த பந்தம் எல்லாருமே மொய் வைப்பாங்க, பார்த்துக்கலாம். ஆ, என்னைக்கும் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஒன்று பண்ணக்கூடாது, எதையும் எதிர்பார்க்காம செய்யணும். எதிர்பார்த்தா இப்படிதான் விரக்தி ஆயிடும்.
இந்தாப்பா, எங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் மொய் பணம் எழுதிக்கோங்க, ஐம்பதாயிரம் ரூபா.
மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதும், காசுல ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போங்க.
டேய் வாங்கிக்கடா, ஊருப்பட்ட செலவு இருக்குது, இவ்வளோத்தையும் செலவு பண்ணியிருக்கீங்க, காசு பணம் வேணாமா? ஆ புடி புடி, இந்த ஐம்பதாயிரத்தை மொயில எழுது வை, இந்தா.